Respected Lordships, PDJ, Collector Madam and other dignitaries on the dais, அனைவருக்கும் வணக்கம். இந்த குளத்தில் வந்து பார்க்குறதுக்கு வந்து நம்ம ஜுடிஷியரி சைடில் நம்மளை கூப்பிடுறதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்கிறது நான் விரும்புகிறேன். அடுத்ததாக இந்த மாதிரி குளத்தில் வந்து நாங்கள் நிறைய வாட்டி நியூஸ் பேப்பரில் பார்ப்போம், நிறைய ஹைகோர்ட்டு ஆர்டர்ஸ் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டர் பாடி நம்ம பாதுகாப்போட வச்சா தான் நமக்கு வந்து விவசாயிகளும் ப்ளஸ் நமக்கு வந்து வீட்டில் வந்து தண்ணி வசதியும் நமக்கு வந்து வரும். அதுக்கு உதாரணமாக இது வந்து ஒரு பெரிய உதாரணமாக ஆகும். இது ஒரு வருஷமாக கழித்து இதில் வந்து தண்ணி நிற்கும் பொழுது ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து மீடியாவில் போனால் இந்தளவுக்கு வந்து ஒரு 8 கிலோமீட்டர் டயமீட்டரில் இவ்வளோ பெரிய குளத்தை வந்து உருவாக்குனதுக்கு ஒரு காரணம் நம்ம இந்த அறக்கட்டளைக்கு வந்து நம்ம பாராட்டு சொல்ல வேண்டிய விஷயங்கள். ரெண்டாவது, இதுக்கு வந்து இந்த லீகல் எய்ட் மூலமாக ப்ளஸ் ஜுடிஷியரி சார்பாக இவ்வளோ இன்வால்மெண்ட் அவுட் பண்ணுறதுனால நம்மளே வந்து டிபார்ட்மெண்ட்டில் இது மாதிரி ஒன்று செய்யலாம் நாங்கள் ஆசைப்படுறோம். அதே நேரத்தில் இந்த குளத்தில் வந்து உருவாக்குறதுக்கும் அனைத்து கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ்க்கும் எல்லாத்துக்குமே நான் வந்து ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
Pudukkottai மாவட்ட காவல்துறையின் சார்பில் இதுபோன்று பொதுமக்களுக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு வழங்கப் போகிறோம் என்று.